உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சிறுகீரை, முள்ளங்கி கீரை, வாழைத்தண்டு இந்த மூன்று பொருட்களையும் வாரத்துக்கு இரண்டு நாள் என்று நாம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது அங்கே கற்கள் என்பது காணாமல் போகிறது. சிறுநீர் பையிலே ஏற்படுகின்ற கற்கள், பித்தப்பையிலே ஏற்படுகின்ற கற்கள், கல்லீரலிலே மண்ணீரலிலே ஏற்படுகின்ற கற்கள், அத்துணை கற்களையும் கரைத்து எடுப்பதுடன் மேலும் கற்கள் வாராத வண்ணம் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு உணவாக இந்த சிறுகீரை, முள்ளங்கி கீரை, வாழைத்தண்டு என்பது நல்ல உணவாகி பயன் தருவதனாலே வாரம் இருமுறை இவற்றை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கீழ்க்காய் நெல்லி பிலாந்தஸ் நிரோரி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. ஆமணக்கு ரிசினஸ் கம்யூனிஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்று. ஆடாத்தோடை செஸ்டீசியா ஆடாத்தோடா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற ஒன்று. கீழ்காநெல்லி, ஆடாத்தோடை, அதனோடு ஆமணக்கு இலை, இவை மூன்றையும் சம அளவு எடுத்து உலர்த்தி பொடித்து வைத்துக்கொண்டு காலையிலே, மதியம், இரவு என்று அரை தேக்கரண்டி அளவு அல்லது வெறுகடி அளவு சில நாட்கள், குறைந்தபட்சம் ஒரு வாரம் அதை சாப்பிட்டு வருகின்றதுனாலே இந்த மஞ்சள் காமாலை, ஜாண்டிஸ் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலை மறைந்து போகிறது. சில வாரங்கள் சாப்பிடுவதனாலே குருதியிலே கலந்திருக்கிற பிலிரூபின் என்று சொல்லக்கூடிய பித்தத்தினுடைய அளவை குறைக்கக்கூடியதாக இந்த கீழ்க்காய் நெல்லி, ஆமணக்கு, அதனோடு சேருகின்ற ஆடாத்தோடை ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல், சிறுநீர் அகத்திலே ஏற்படுகின்ற வலிகள், வீக்கங்கள், கற்கள் இவற்றையெல்லாம் போக்கி அதில் இருக்கின்ற நோய் கிருமிகளை வெளித்தள்ளி சிறுநீர் எரிச்சல் இல்லாமல் போவதற்கு, வெள்ளைப்போக்கு என்கின்ற லுகேரியா என்கின்ற வெள்ளைப்போக்கு இல்லாமல் போவதற்கு, சிறுநீர் அடைத்து வருகின்ற நிலை, த ப்ராஸ்டேட் கிளாண்ட் இன்ஃப்ளமேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த ப்ராஸ்டேட் வீக்கத்தை கரைத்து சிறுநீரை அடைப்பு இல்லாமல் வெளித்தள்ளக்கூடிய ஒரு உணவு. அது மட்டுமல்லாமல் உடலுக்கு பலமும் விந்து உற்பத்திக்கு நலமும் தரக்கூடிய ஒரு மருத்துவத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு ஹைக்ரோபில்லா ஆரிகுலேட்டா என்று சொல்லக்கூடிய நீர் முள்ளி, நீர்ப்பாங்கான இடத்திலே முட்களோடு காணப்படுகின்ற இந்த மூலிகை சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகளிலே உலர்ந்த நிலையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த நீர் முள்ளி பொடியை நாம் நீரில் இட்டு கொதிக்க வைக்கின்ற பொழுது அது ஒரு கெட்டியான திரவமாக ஜெல் போல மாறக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது சாதாரணமாக அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. எப்படி நீரில் இடுகின்ற பொழுது அந்த நீர் கெட்டியாகிறதோ அதுபோல நாம் உள்ளுக்கு சாப்பிடுகின்ற பொழுது ஏதேனும் குருதி கசிவோ சிறுநீர் கசிவோ மலக்கசிவோ இருக்கின்ற நிலையிலே இந்த நீர்முள்ளி அதை கட்டக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. எரிச்சலை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. Anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற வகையிலே நோய் கிருமிகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனோடு சிட்ரஸ் லெமோன் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை, எலுமிச்சை ஒரு ராஜகனி என்று தமிழிலே சொல்லியிருக்கிறார்கள். சிட்ரிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய அமிலத்தை இது பெற்றிருந்தாலும் இறைவனுடைய படைப்பிலே இதனுடைய சாறு அமிலத்தை கொண்டிருக்கின்ற நிலையிலே கூட நாம் உண்ணுகின்ற பொழுது சிறு குடலை அடைந்தவுடன் இது ஒரு ஆல்கலைன் என்று சொல்லக்கூடிய உப்பு சத்துவமாக மாறுகிறது. அதனாலே இந்த ஆசிட் என்று சொல்லக்கூடிய ஒன்று வயிற்று எரிச்சலை தராமல் வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. உடனடியாக புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு சாறாக எலுமிச்சை சாற்றோடு சர்க்கரையோ வெல்லமோ ஒரு ஏலமோ சேர்த்து பருகுகின்ற நிலையிலே அது உடனடியாக நமக்கு நீர் இழப்பை போக்கி த ரீஹைட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய இழந்த நீர் சத்துவத்தை மீண்டும் எளிதாக பெறக்கூடிய ஒரு மருந்தாக விளங்குகிறது. இந்த சிட்ரிக் ஆசிடும் ஒரு antibacterial, antifungal, antimicrobial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று உட்புறமாகவும் சரி மேற்பூச்சாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுதும் சரி ஒரு ஆன்டி டேண்ட்ரஃப் என்கின்ற வகையிலே தலை பொடுகை போக்குகிறது, புண்களை ஆற்றுகிறது, எரிச்சலை தணிவிக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதனோடு கொரியாண்டர் லீஃப் என்று சொல்லக்கூடிய கொத்து மல்லி, கொத்து மல்லி வயிற்று புண்களை, வயிற்று எரிச்சலை, இந்த அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய அமிலத்தன்மையை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அயர்ன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய சத்துவத்தை இது பெற்றிருக்கிறது. அதோடு கூட பொட்டாசியம் என்கின்ற சத்துவத்தையும் இது அதிகமாக பெற்றிருக்கிறது. இதய ஓட்டத்துக்கு இதமானதாக இது விளங்குகிறது. அத்திரோசெலிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய இதய நாளங்களிலே, குருதி நாளங்களிலே ஏற்படுகின்ற அடைப்பை போக்கக்கூடிய, அடைப்பை தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இது விளங்குகிறது. இந்த மூன்றையும் எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு எலுமிச்சம்பழம் மற்றும் நீர்முள்ளி விதைகளை பயன்படுத்தி உடல் உஷ்ணத்தினால் சிறுநீர் பாதையில் ஏற்படும் அடைப்பை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து, சிறுநீரக கற்களை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: எலுமிச்சம்பழச்சாறு, கொத்துமல்லி இலை, நீர்முள்ளி விதை, கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம கற்கண்டு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கற்கண்டு பொடி வலியை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் குளிர்ச்சி உண்டாக்கின்றதுனாலையும் நம்ம அதை சேர்க்கிறோம். இதோட நம்ம கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை இல்லைன்னா விதை கூட சேர்த்துக்கலாம். உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது ஏற்படக்கூடிய கண் எரிச்சல், வயிற்று வலி போன்ற பிரச்சனைக்கும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். அதே போல உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்படும். ஒரு சிலருக்கு சிறுநீர் சொட்டு சொட்டாக கழிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். சிறுநீர் பாதையில அடைப்பும் தோன்றும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மருந்து எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு டயூரெட்டிக்கா செயல்படும். இதோட நம்ம கொஞ்சம் நீர்முள்ளி விதைகள் சேர்த்துக்கலாம். நீர்முள்ளி விதை நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நீர்முள்ளி விதை சேர்த்ததும் நமக்கு இது ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். நீர்முள்ளி செடி மழை காலத்துல நமக்கு அதிகமா கிடைக்கும். அதிகமா நீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் இது இருக்கும். அதிகமான முட்கள் நிறைந்த ஒரு தாவரம் இது. இதுல இருந்து வரக்கூடிய விதைகள், இந்த காய்களுக்குள்ள இந்த விதைகள் இருக்கும். அதை எடுத்து நம்ம காய வச்சு பயன்படுத்தலாம். சிறுநீரக கற்கள் இருக்கும் பொழுது அந்த கற்கள் நகரும் பொழுது அடிக்கடி வலி ஏற்படும். சிறுநீரக கற்களால் ஏற்படக்கூடிய வலி இந்த மருந்து எடுக்கும் பொழுது கம்மியாகும். அதே போல உடல் உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய லிவர் கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் இந்த மருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதோட எலுமிச்சம்பழ சாறு மட்டும் சேர்க்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியா இதோட எலுமிச்சம்பழச்சாறு கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிடலாம்.
நீர்முள்ளி விதை, எலுமிச்சம்பழச்சாறு, கற்கண்டு மற்றும் கொத்தமல்லி சேர்ந்த இந்த பானம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் சிறுநீரகத்தில் உள்ள கற்களை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, நீர்முள்ளி, எலுமிச்சை, அதனோடு கொத்து மல்லி, கொரியண்டர் லீஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒன்று. கொத்து மல்லி புதிதாக கிடைக்கின்ற பொழுது அதை நாம் துவையலாகவோ அல்லது வேறு ஏதேனும் வகையிலே உணவுக்கு மணம் கூட்டக்கூடிய ஒன்றாகவோ பயன்படுத்துவோம். அல்லது அதனுடைய விதைகளை, கொரியாண்டர் என்று சொல்லக்கூடிய சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய விதைகளை நாம் பயன்படுத்துவோம். விதைகளை விட இந்த கொத்துமல்லி இலைகள் நமக்கு ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இந்த நீர்முள்ளி, எலுமிச்சை, அதனோடு கொத்துமல்லி சேருகின்ற பொழுது ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே நீர்ப்பெருக்கியாக இருந்து எடிமா என்று சொல்லக்கூடிய வீக்கம் எங்கு இருந்தாலும் நீர் தங்கி இருக்கின்ற நீரை எடுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அதோடு கூட ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரோடு குருதி கலந்து வெளியாகின்ற நிலை, அதற்கு காரணமாக இருக்கின்ற கற்கள், இந்த கற்கள் உடைந்து வருகின்ற நிலையிலே ஒரு பேர்னிங் சென்சேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே எரிச்சலோடு கூடிய சிறுநீர், இந்த எரிச்சலோடு கூடிய சிறுநீர் வெளியாவது, குருதியோடு கலந்த சிறுநீர் வெளியாவது, சொட்டு சொட்டாக த ஸ்கான்டி யூரினேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே சொட்டு சொட்டாக சிறுநீர் கழிவது, இப்படிப்பட்ட சிறுநீரக பிரச்சனைகளை போக்குவது மட்டுமல்லாமல் லுகேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை ஒழுக்கை இது நிறுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் கல்லீரல் என்று சொல்லக்கூடிய ஈரலை பற்றிய நோய்கள், ஈரல் வீக்கம், அதனாலே நீர்த்தேக்கம், இவற்றையும் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த நீர்முள்ளியும் எலுமிச்சையும் அதனோடு சேருகின்ற கொத்துமல்லியும் ஒரு அற்புதமான மருந்தாகி உடலுக்கு நீர் சேராத வண்ணம் பாதுகாக்கின்ற ஒன்றாகவும், சிறுநீரக பாதையிலே இருக்கின்ற சிக்கல்களை போக்கக்கூடிய ஒன்றாகவும், சிறுநீரகத்தை பழுதுபடாமல் வைக்கக்கூடிய ஒன்றாகவும், கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடிய ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலும், இரைப்பையிலே புண்கள் ஆகாத வண்ணம் காக்கின்ற ஒன்றாகவும், உண்ட உணவு மலமாக வெளியாகாமல் அங்கே தேங்குகின்ற நிலையிலே கொலைட்டிஸ் என்று சொல்லுகின்ற நோய், கொலான் என்று சொல்லுகின்ற பெருங்குடல், அங்கே இருக்கின்ற புண்களை கூட ஆற்றக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் இந்த நீர்முள்ளி, எலுமிச்சை, கொத்துமல்லி விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அடிக்கடி வாரத்திலே ஒரு நாளாகிலும் இதை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது கல்லீரல், மண்ணீரல் நோய்கள் மட்டுமன்றி சிறுநீரக தாரையிலே, சிறுநீரகத்திலே ஏற்படுகின்ற நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை நிச்சயமாக கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நீர்முள்ளியும் எலுமிச்சையும் கொத்துமல்லியும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.